கொழும்பை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை, கனடா Brampton ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மெர்சி நிரோசினி சுரேஷ் அவர்கள் 7-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் மகேந்திரன் மெர்சி கிறிஸ்டின் தம்பதிகளின் பாசமிகு மகளும், ஞானச்சந்திரன் ரத்னகாந்தா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், சுரேஷ் அவர்களின் பாசமிகு மனைவியும், சனுஜன் ஜாஷ்னவி ஆகியோரின் அன்பு தாயாரும், சுபா, வினோதர்ஷினி, கவிப்பிரியா, விஜித்ரா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், பகீரதன், சுசி, சுஜீவா, சுபதீஷ், கிரிஷ், ரஞ்சன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற அருணாசலம் மற்றும் தாரணி ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரியும், ஆகாஷ், ஆர்த்திகா, ஆதித்தயன், பவில், துவாரகா, தெய்வீகன், நிலவன், நயோமி, சஜோன், டியோன் ஆகியோரின் பாசமிகு சித்தியும், அனோஜ், அன்சிகா, வேதேஸ் ஆகியோரின் அன்பு மாமியும், டீஷா அவர்களின் அன்பு பெரியம்மாவும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 12-5-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9:30 மணி வரையும் கிளாண்டல் ஃபியூனரல் ஹோமன் செமட்ரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 13-5-2024 திங்கட்கிழமை அன்று காலை 10 மணி தொடக்கம் நண்பகல் 12 மணி வரையும் கிளாண்டல் ஃபியூனரல் ஹோமன் செமட்ரியில் இடம்பெற்று நல்லடக்கம் 13-5-2024 திங்கட்கிழமை அன்று நண்பகல் 12:45 மணியளவில் கிளான்விவோ மெமோரியல் கார்டன்ஸ் கனடாவில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் சுரேஷ் ஞானச்சந்திரன் 16479680933, மைத்துனர் தாமோதரம் பிள்ளை பகீரதன் 16475393303, மைத்துனி சுஜீவா அருணாசலம் 447539325330, மைத்துனர் சுபதீஷ் ஞானச்சந்திரன் 447472005627.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.